வணக்கம் friends. So thirty first January twenty twenty ஃபைவ்ல India versus England fourth T twenty match நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல இந்தியா வந்து இங்கிலாந்தை பதினஞ்சு ரன் வித்தியாசத்துல வந்து தோக்கடிச்சிட்டாங்க. அதாவது இந்தியா ஜெயிச்சிருச்சு. இருந்தாலும் அடுத்த மேட்ச் மும்பையில் தேர்ட் இல்லை தேர்ட் இல்லை செகண்ட் ஃபெப்ரவரி வந்து நடக்கும். ஸோ அந்த மேட்ச் பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த மேட்ச் பற்றி ஷார்ட்டாக ஒரு வந்து ஒரு சுருக்கம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்தியா வந்து பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஸோ இந்தியன் பேட்டிங்ல ஓப்பனர்ஸ் பெருசாக யாருமே இது பண்ணல. Abhishek Sharma twenty six runs, Sanju Samson ஒரு ரன், அப்புறம் திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேருமே வந்து டக் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா தூபேவும் ரெண்டு பேரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு ஒரு எயிட்டி செவன் ரன் பார்ட்னர்ஷிப் அடிச்சு இந்தியா ஒரு ஒன் எயிட்டி ஸ்கோர் வரத்துக்கு வந்து முக்கியமான ரன்ஸ் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து எடுத்து கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கிலாந்து பவுலர்ஸும் சும்மா அப்படி இப்படின்னு எல்லா பக்கமும் அடிச்சு பொளந்தாங்க. இங்கிலாந்து பவுலர்ஸ் மேல ப்ரெஷர் ஏறிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மற்ற எல்லாருமே வந்து ஷார்ட் கேமியோஸ் தான். சரி, ஓகே. அதே சமயம் பவுலிங்ல மஹமூத்னு ஒருத்தர் இங்கிலாந்துல புதுசா ஒருத்தர் வந்து மூணு விக்கெட் எடுத்துட்டாரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவர், அதாவது மேட்ச்ல செகண்ட் ஓவர்ல, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செகண்ட் ஓவர்லயே வந்து மூணு விக்கெட் எடுத்து முடிச்சு விட்டாரு. அது ஸோ வந்து அதுக்கப்புறம் இந்தியா வந்து லைட்டா ஸ்ட்ரகிள் ஆகி கொஞ்சம் பில்டப் ஆனதுதான். அப்புறம் பெருசா அதுக்கப்புறம் பெருசா இங்கிலாந்து பவுலர்ஸ் யாருமே இல்லை. ஏன்னா ஹர்திக் பாண்டியா, டூபே அவங்க எல்லாருமே வந்து அவங்கள அடிச்சு அடிச்சே வந்து குறைச்சிட்டாங்க. ஆதில் ரஷீத், ஜோஃப்ரா எல்லாம் நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தாலுமே அவங்க ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு இங்கிலாந்துக்கு ஒன் எயிட்டி டூ வேணும். ஓகே, இப்போ வந்து செகண்ட் ஹாஃப் இங்கிலாந்து பேட்டிங் போறாங்க. ஃபில் சால்ட்டும் பென் டக்கெட்டும் செஞ்சு அடி அடின்னு பொளந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அறுபத்தி ரெண்டு ரன் பார்ட்னர்ஷிப். கரெக்டா பவர் பிளேயோட கடைசி பால்ல வந்து ஒரு விக்கெட் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஸ்கோர் கார்டு இப்படி போயிட்டு இருந்துச்சு. இங்க ஒரு விக்கெட் விழுந்துச்சு, இங்கிலாந்து அப்படியே டவுன் ஃபால் ஆயிடுச்சு. ஸோ வந்து ஜாஸ் பட் நம்ம ஜாஸ் பட்லர் கேப்டன் ரெண்டு ரன்கே அவுட் ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த இங்கிலாந்து இந்த மேட்ச்ல தோத்துருக்கும் என் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் ஜோஸ் பட்லர் இருந்தாருன்னா இந்த மேட்ச் கண்டிப்பா இங்கிலாந்து தான் ஜெயிச்சிருக்கும். அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் அவர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் அடிச்சு கொடுத்தாரு. அந்த ஃபிஃப்டி ஒன் பார்க்க சாதாரணமா இருந்தாலுமே அவர் வந்து இங்கிலாந்து வந்து வெற்றி வரைக்கும் கொண்டு வந்தாரு. அவர் அவர் அடிச்ச ஒவ்வொரு சிங்கிள் ரன்னும் வந்து இங்கிலாந்துக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஆனா அவர் அடிச்சு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அடுத்த பாலே வந்து கிறுக்குத்தனமா வந்து ஸ்கூப் ஷாட் விளையாடுற பேர்லன்னு போயிட்டு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பெருசா யாருமே பெருசா எதுவும் பண்ணல. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே அப்புறம் வந்து சீக்கிரமா விக்கெட் விட்டுட்டே இருந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நடுவுல ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்துட்டு ஹர்ஷித் ராணா ஒவ்வொரு ஓவருக்கும் ஒவ்வொரு விக்கெட்னு சொல்லிட்டு மூணு ஓவர்ல மூ இல்ல சாரி நாலு ஓவர்ல முப்பத்தி மூணு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து ஹர்ஷித் ராணா தான் வந்து சூப்பரா போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் லைட்டா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து ரெண்டு முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ ஆக மொத்தத்துல இந்தியா வந்து இந்த மேட்ச் வந்து பதினஞ்சு ரன் வித்தியாசத்துல இங்கிலாந்து தோக்கடிச்சு இந்தியா ஜெயிச்சிருக்கு. என்னதான் இந்தியா வந்து த்ரீ ஒன் எப்படி இருந்தாலும் அடுத்த மேட்ச் இங்கிலாந்து ஜெயிச்சாலும் த்ரீ டூ அப்படி இருந்தாலுமே அடுத்த மேட்ச் மும்பைல நடக்கும். அந்த மேட்ச் நாம லைவா லைவ் லைவ் முடிஞ்சா நான் போடுறேன். அப்படி இல்லைன்னா வந்து அந்த மேட்ச் லைட்டா ஒரு ஹைலைட்ஸ் மாதிரி நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.